எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. தமிழக பாஜக தலைவர் annamalai அந்த பதவியிலே தொடர்வாரா மாட்டாரா என்ற சர்ச்சை பல வாரங்களாக நடந்து கொண்டே இருக்கிறது. சமீப நாட்களிலே வந்து அவர் 2026 தேர்தல் வரை தொடர்வார் என்று உறுதிப்படுத்தியிருந்தாலும், இப்பொழுது வந்து அந்த கட்சியினுடைய முக்கியமான தலைவர் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amit shah அவர்கள் விரைவிலேயே சென்னை வரப்போகிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. இதற்கு என்ன பின்னணி, எதனால் அவர் வருகிறார் என்ற பின்னணியை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, டெல்லி பாஜக தலைமையை பொறுத்தவரை அவர்கள் வந்து தமிழக பாஜக தலைவர் annamalai தொடர வேண்டும் என்று ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்திருந்தாலுமே கூட, இங்கு உள்ள பல தலைவர்கள், குறிப்பாக வந்து பெயர் குறிப்பிட தேவையில்லை, தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் இப்போது ஆளுநராக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன், இவர்கள் போன்றோர் எல்லாம் வந்து கட்சியினுடைய வருங்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உறுதியாக 26 சட்டமன்ற தேர்தலிலே பாஜகவுக்கு ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இங்கு வந்து கட்சி வருங்காலத்திலே வளர்வது மிக மிக கடினம் என்று சொல்லியிருப்பதாக தெரிகிறது. அதை மனதிலே வைத்துக்கொண்டு ஒருவேளை வந்து annamalai அந்த பதவியிலே தொடர்ந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு தயாராக இருக்காது என்ற விதமான சிந்தனையும் கூட பாஜக தலைமையில் இருப்பதாக தெரிகிறது. அது குறித்த விவாதங்கள் சர்ச்சைகளிலே பங்கு கொள்ளத்தான் amit shah சென்னை வரப்போவதாக தெரிகிறது. ஆனால் இதற்கு இன்னொரு சுவாரஸ்யமான பின்னணி இருக்கிறது. இவர்கள் வந்து, அதாவது தமிழக பாஜக தலைமை மற்றும் டெல்லி பாஜக தலைமை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மீண்டும் உறவுக்கரம் நீட்டுவதற்கு தயாராக இருந்தாலுமே கூட, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் சமீப நாட்களிலே, குறிப்பாக சமீப வாரங்களிலே தமிழகத்திலே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகரித்துள்ள நிலையிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்ப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளிலே வரும்போது மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் அதிமுகவை தான் வாக்களிப்பார்கள். அதனால் வந்து நாம் வந்து இப்பொழுது வந்து பாஜகவோடு போய் கூட்டணி வைத்துக்கொள்ள தேவையில்லை அப்படி என்று பல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர், குறிப்பாக அதனுடைய பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy ஆகட்டும், இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார், வேலுமணி, செங்கோட்டையன் போன்றோராகட்டும், அவர்களுக்கு சமீப வாரங்களில் அந்த கருத்து பலமாக இருப்பதாக தெரிகிறது. அந்த சூழ்நிலை வந்து கூட்டணி இப்பொழுது நன்றாக இருக்கும் அல்லது கூட்டணி இருந்தால் திமுகவை வீழ்த்துவது எளிது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்பில் எண்ணம் வந்த போதிலும் கூட, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எளிதிலே வந்து இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை வந்து எளிதிலே நாம் வென்று விடலாம். பாராளுமன்ற தேர்தலில் தான் நமக்கு வந்து வலிமை குறைந்திருந்தது, சட்டமன்ற தேர்தலில் வந்து மீண்டும் நாம் வலிமையோடு எதிர்கொள்ளலாம் என்ற ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை என்று பலர் சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் வந்து அது ஒரு நியாயமான நம்பிக்கை. மக்களுடைய ஆளுங்கட்சிக்கு எதிரான அந்த மக்களுடைய எண்ணங்கள் வந்து மிக மிக வலிமையாக இருக்கும் பொழுது அதனுடைய நேச்சுரல் சாய்ஸ் ஆஃப் ஓட்டிங், அதாவது யாருக்கு தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் இந்த ஆட்சிக்கு மாற்றாக என்று நினைத்தால், அப்பொழுது இங்கு இரண்டாவதாக மிகப்பெரிய அளவிலே இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உறுதியாக வந்து வெற்றி பெறும் என்ற ஒரு கணக்கு இருப்பதாக தெரிகிறது. இந்த கணக்குக்கு இன்னொரு முக்கிய காரணம் வந்து திமுக உடைய கூட்டணியிலே ஏற்கனவே வந்து குழப்பங்கள் இருப்பதாக பலரும் நம்புகிறார்கள். உறுதியாக இந்த கூட்டணியிலிருந்து ஓரிரு கட்சிகளாவது விலகிவிடும், அந்த கட்சிகள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னாலும் கூட அவை வந்து நடிகர் விஜயுடனோ அல்லது வேறு கட்சியோடையோ அல்லது தனியாகவோ போட்டியிடும் சூழ்நிலையிலே உறுதியாக திமுக குறிவைத்திருக்கும் அந்த 42-43% வாக்குகள் கிடைக்காது. அந்த சூழ்நிலையிலே திமுகவுடைய வாக்கு வங்கி வந்து குறையும் பொழுது உறுதியாக அதனுடைய லாபம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்கும். இந்த சூழ்நிலையிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு போக வேண்டிய தேவை இல்லை என்ற ஒரு கணக்கு வலிமையாக இருப்பதாகவும், அதனால் இது குறித்த எந்த விதமான பேச்சுக்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இல்லை. குறிப்பாக வந்து ஏற்கனவே வந்து அண்ணாமலை மாற்றப்பட்டால் பரிசீலிக்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் வந்து இப்பொழுது அண்ணாமலை இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாராக இருந்தாலும் சரி, கூட்டணியிலே எங்களுக்கு அக்கறை இல்லை, குறிப்பாக பாஜக கூட்டணியிலே எங்களுக்கு அக்கறை இல்லை என்று சொல்லுவதாக தெரிகிறது. இந்த கணக்குகள் பாஜக தரப்பில் வந்து பல சிந்தனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. தமிழக பாஜகவை பொறுத்தவரை இங்கே அண்ணாமலை மாற்றப்பட்டால் உறுதியாக அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கும் பல இளைஞர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் கூட மிக மிக ஆவேசமாக பாஜக எதிர்ப்பு என்ற நிலைக்கு போவார்களோ, இல்லது அண்ணாமலை தலைமையிலிருந்து மாற்றினால் அதனால் வாக்கு சதவீதம் குறையுமோ என்ற கணக்கு, இப்படி பலவிதமான குழப்பங்கள் வந்து பாஜகவில் இருப்பதாக தெரிகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தெரிவித்திருந்த அதாவது 6 மாதங்களுக்கு முன்பு, ஒரு வருடத்திற்கு முன்பு மீண்டும் கூட்டணி தேவை என்பதிலே சற்று ஆர்வம் காட்டியதாகவும், ஆனால் சமீப வாரங்களிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக மிக ஒரு தைரியமாக நாம் தனித்தே போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுப்பதாக தெரிகிறது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து 2024 சட்டமன்ற தேர்தலிலே வந்து அவர்கள் வந்து பிரிந்து சென்றதற்கான முக்கியமான காரணம் வந்து மைனாரிட்டி வாக்குகள், இங்கு இருக்கும் சிறுபான்மை வாக்குகள், குறிப்பாக முஸ்லிம் மதத்தவர் மற்றும் கிறிஸ்தவ மத மக்களுடைய வாக்குகளை பெறலாம் என்ற கணக்கிலே தான் அவர்கள் கூட்டணியை விட்டு போனார்கள். அவர்கள் வந்து பாஜக கூட்டணியை விட்டு விட்டு போனதற்கு மிக மிக முக்கியமான காரணங்கள் அதுவும் ஒன்று. ஆனால் அது அந்த கணக்கு வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலிலே முற்றிலுமாக பொய்த்திருந்தது. ஆனால் உறுதியாக இப்பொழுதுமே கூட 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்புவதாகவும், அதுவுமே கூட ஒருவேளை பாஜக மீண்டும் கூட்டணியிலே வந்தால் சாத்தியமில்லை என்ற ஒரு கணக்கும், இந்த இரண்டு கணக்குகள், ஒன்று அதிமுக இப்பொழுது மீண்டும் வலுவடைந்து விட்டது, இன்னொன்று பாஜக ஒரு கூட்டணி வைப்பதிலே வந்து சிறுபான்மையுடைய வாக்குகள் சுத்தமாக தங்களுக்கு வராது. இந்த கணக்குகளை வைத்து தான் எடப்பாடி பழனிசாமியுடைய தரப்பு மீண்டும் கூட்டணிக்கு சற்றும் ஆர்வம் இல்லாமல் இருப்பதாகவும் தெரிகிறது. இதிலே கூட இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. கூட்டணி இல்லை என்றால் ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி பெரிய அளவில் சரிந்து விட்டால் அது 2026க்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எதிர்காலத்திற்கு பெரிய சவாலாக மாறக்கூடும் என்று கருதக்கூடிய பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுகவிலும் இருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து தெற்கு மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளராக இருப்பவர்கள் வந்து அங்கே கட்சி வலிமை இல்லாமல் இருக்கிறது. அந்த சூழ்நிலையை வந்து கூட்டணியை பற்றி கவலைப்படாமல் தனியே போட்டியிடுவது என்பது கிட்டத்தட்ட ஒரு கட்சியினுடைய தற்கொலைக்கு சமமாக இருக்கும் என்ற ரீதியிலே தான் பேசி வருவதாக தெரிகிறது. இந்த சூழ்நிலையிலே எப்படி இனிவரும் காலங்களிலே வந்து பாஜக இங்கே எப்படி முன்னே செல்ல வேண்டும், அதற்கு அண்ணாமலை இருந்தால்தான் சிறப்பாக இருக்குமா, இல்லை மாற்றங்கள் செய்ய வேண்டுமா என்ற ரீதியிலே வந்து மத்திய பாஜக சிந்தித்து வருவதாக தெரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து இதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் உறுதியாக வந்து அவர்கள் வந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த ஊடகங்களை கையிலே வைத்துக்கொண்டு அந்த ஊடகங்களின் மூலமாக அவர்கள் சித்தரிக்கும் இங்கே நல்லாட்சி என்பதன் மூலமாக உறுதியாக 2026 சட்டமன்ற தேர்தலிலிருந்து மீண்டும் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக முன்னிறுத்துவதாக கூட திட்டம் இருப்பதாக தெரிகிறது. இதுதான் இப்போதைய நிலவரம். பொறுத்திருந்து பார்ப்போம். அமித்ஷாவுடைய பயணத்தின் பிறகு அண்ணாமலையுடைய தலைமை உறுதியாகிறதா, இல்லை வந்து அதிமுகவுடன் கூட்டணி வேண்டும் என்ற ஒரே கணக்கிற்காக அண்ணாமலை வந்து வேறொரு பதவி கொடுக்கப்பட்டு அதற்கு பதில் வேறு ஒருவர் தமிழிசை சவுந்தரராஜனோ இல்லை வேறு யாராவது ஒரு இளைஞரோ பதவிக்கு வரக்கூடுமா என்ற கணக்குகள் இருக்கின்றன. இவையெல்லாம் ஆதாரமற்ற தகவல்கள். ஆனால் amit shah சென்னைக்கு வருவது என்பது மிக மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளுக்காக என்று தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவாரஸ்யமான தகவலோடு நான் விரைவில் இங்கே சந்திக்கிறேன். மிக்க நன்றி.